மௌலுது ஓதுவதற்கு, மீலாது ஓதுவதற்கு என்னங்க ஆதாரத்தை காட்ட சொல்றீங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய மௌலுதை கேட்கின்றீர்களா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மௌலுது ஓதி இருக்கிறார்கள். ஏன்னா மௌலுது கிதாபுக்கு தான் ஆசிரியர் யாருன்னு தெரியல, யார் எழுதுனான்னு தெரியல. ஆனால் நம்ம சேலஞ்ச் பண்றோம், அது மாதிரி ஒரு கிதாப் எழுத வேணாம், ஒரு வரி யாராவது கொண்டு வந்து காட்டுங்க. அல்லாஹ் குர்ஆனுக்கு சேலஞ்ச் பண்றான், குர்ஆன மாதிரி ஃபாதூ பிமித்லிஹி. நம்ம சுன்னத் ஜமாத் சேலஞ்ச் பண்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய புசஹாக்கள் புலகாக்கள் ஒன்று சேர்ந்து மௌலுது மாதிரி ஒரு வரி கொண்டு வாங்க. காரணம், இஷ்கோ முஹப்பத்தில் எழுதப்பட்ட அந்த வரிகளுக்கு நிகர் கிடையாது. அதனால் நாம் சேலஞ்ச் பண்ணுகின்றோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மௌலுது படித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு இந்த வரியை நபி படித்து காட்டினார்கள். என்ன தெரியுமா அந்த வரி? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் படிக்கின்றார்கள் மௌலூத், கல்லப்து மஷாரிகல் அர்தி வ மகாரிபஹா. நபியே, நான் பூமியை சுற்றி பார்த்து விட்டேன், என் கால் படாத இடம் எதுவும் கிடையாது இந்த பூமியில், எல்லா இடத்துக்கும் போய்விட்டேன். கல்லப்து மஷாரிகல் அர்தி வ மகாரிபிஹா, கிழக்குக்கும் மேற்குக்கும் பூமியில் நான் படாத இடம், என்னுடைய ரக்கையில் போகாத இடம் எதுவும் கிடையாது, எல்லா இடத்திற்கும் போய்விட்டேன். ஃபலம் அஜித் ரஜுலன் அஃதல மின் முஹம்மதின் ஸல்லல்லாஹு. யா ரசூலுல்லாஹ், உங்களை விட சிறந்த நபரை என் கண்ணால் பார்க்கவில்லை. ஆதமை நான் பார்த்து விட்டேன், நூஹை பார்த்து விட்டேன், ஹஜ்ரத் இப்ராஹிமை பார்த்து விட்டேன், எல்லாரையும் பார்த்து விட்டேன், உங்களை விட சிறந்த ஒருத்தரையும் நான் பார்த்தது கிடையாது. ஸ்டாப் பண்ணியிருந்தா பரவாயில்லை, நபியை மட்டும் புகழ வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். நபியுடைய குடும்பம் வரவில்லையே. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முழுமையான ஆஷிக்காக இருந்தார்கள். அறக்குறை பாதி நபியுடைய நேசர் கிடையாது. இன்னைக்கு கால்வாசி வஹாபி, முக்காவாசி வஹாபி எல்லாம் இருக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முழு சுன்னத் ஜமாத். அதனால் அவர்கள் அடுத்த வரி படிக்கின்றார்கள், வலம் அரபைதன் அஃலல மின் பனி ஹாஷிம். உலகத்தில் எல்லா வீடையும் போய் பார்த்து விட்டேன், உங்கள் குடும்பமாகிய பனு ஹாஷிமை விட சிறந்த குடும்பத்தை நான் என் கண்ணால் பார்க்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தையும் பார்த்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எல்லா குடும்பத்தையும் நான் பார்த்து விட்டேன், பனு ஹாஷிம் என்று சொல்லுகின்ற சையதோ சாதாத்துகள் இருக்கின்றார்களே, தங்கள்மார்கள், நபியினுடைய அஹ்ல பைத்துகள், இதை விட சிறந்த குடும்பத்தை என் கண்ணால் நான் பார்க்கவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்ற மௌலூத் இது. ஹதீஸுடைய கிதாப் பைஹக்கியில இந்த ஹதீஸ்கள் எல்லாம் வருகிறது.